Aagayam voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவா.
இந்தியாவில் இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்குது. பிரதமர் modi அவர்கள் முதற்கட்ட தேர்தலுக்கு முன்னாடி பெரிதளவில் இந்துத்துவ பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்லலை. ஆனால் ரெண்டாம் கட்ட தேர்தல் போதும் சரி, ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிவடைந்ததும் சரி, இந்துத்துவ பிரச்சாரங்களை பெரிதளவில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கார் இல்லையா? எப்படி சார் பார்க்குறீங்க? இதை எப்படி எடுத்துக்கிறது? பிரதமர் modi அவர்கள் சமீபத்தில் கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், அதுவும் ஒரு பேசு பொருளாக இருக்குது.
ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில சராசரியாக முந்நூறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு வந்து இந்த வாரத்தோட நிறைவடைஞ்சிரும். அப்போ முந்நூறு தொகுதிகளில் குறைந்தபட்சம் bjp அவங்களோட பழைய கணக்கு, அதாவது ஆப்கி பார் சாக்கோ பார் கணக்கு இருக்குல்ல, நானூறு நானூறு கணக்கு, நானூறுக்கும் மேல அந்த கணக்கு, இல்லைன்னா முன்னூத்தி எழுபது bjp யோட அந்த அவங்களோட டார்கெட்டு.
ஆமா
இதை அச்சீவ் பண்ணணும்னா இந்த முந்நூறுல அவங்களுக்கு இரநூறு வரணும் இல்லையா?
ஆமா
அப்பதான் வந்து பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து இன்னொரு நூத்தி எழுபது வர முடியும், முன்னூத்தி எழுபதை அட்டைன் பண்றதுக்கு. இப்போ இரநூறு வருமா அப்படின்னு நம்ம பார்க்க பார்க்கணும். முதல் கட்ட தேர்தலில் ஒன்றும் பெருசா இல்லை, ஒரு இருபத்தஞ்சு முப்பது தொகுதி வந்து ஆச்சரியம் bjp. ரெண்டாம் கட்ட தேர்தலில் கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஏன்னா சில மாநிலங்கள் வட வட இந்திய மாநிலங்கள் அவங்க செல்வாக்கு இருக்கு. மூணாம் கட்ட தேர்தல் மூணாம் கட்ட தேர்தலில் ஏகப்பட்ட பிரச்சனை karnataka ல உங்களுக்கே தெரியும், devegowda வோட ஃபேமிலி ப்ராப்ளம், அந்த செக்ஸ் ஸ்கேண்டலு, அது போக modi அவர்களோட நீங்க சொன்ன மாதிரியான தீவிர இந்துத்துவா நிலைப்பாடு, இதெல்லாம் வந்து ரொம்ப எதிராக இருக்கு.
ஆமா
இந்த குறிப்பிட்ட பேட்டியில modi மிக கடுமையா பேசியிருக்காரு. என்னன்னா, முழுக்க முழுக்க வந்து இவங்க மன்னர்களை எல்லாம் அவமதிக்கிறாங்க. அவர் மகாராஷ்டிரால பேசினதுதான். அதாவது ஒரு திருப்பி அந்த சிவாஜி, அது அது ஹிந்தவி சுயராஜ்னு மகாராஜ் சிவாஜி, சத்ரபதி சிவாஜியோட ஒரு ஐடியாலஜி வந்து அதுதான் ஹிந்தவி சுயராஜ்னா. அவர் இந்து சாம்ராஜ்யம்னு அதை சுருக்க கூடாதுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட சுய ஆட்சி, கிட்டத்தட்ட அது அறிஞர் அண்ணா கொள்கை தான், சுயாட்சி வரணும் அப்படிங்கிறது. அது இன்னும் சொல்ல போனா சுதந்திரத்துக்கு முதல் குரல் கொடுத்தது சத்ரபதி சிவாஜி. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கல்கி பத்திரிகையில வந்து இதை ஒரு தொடரா எழுதி அது ரொம்ப பிரபலமான வரவேற்பு பெற்றது. அதுக்கு மராத்தி ஹார்ட்லேண்ட்ல ரொம்ப டிராவல் பண்ண சிவசேனா நண்பர்கள் தான் ரொம்ப பெரிய அளவுக்கு உதவி செஞ்சாங்க. சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன், சிவாஜியோட குலதெய்வ கோவில் இருக்கிற இடம், இப்படி சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஆனா இந்து முஸ்லீம் ஒற்றுமையை மிகவும் வலியுறுத்தியதுல சிவாஜியும் ஒருத்தர். அதை பிரதமர் எப்படி மறந்தாருன்னு தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கர்ண பரம்பரை கதைப்படி வந்து அவுரங்கசீப்போட ஒரு கடைசி பொண்ணு அவ வந்து சிவாஜி பேர்ல வந்து காதல் கொள்றா. சிவாஜி அவரு அவுரங்கசீப்பால் வீட்டு சிறை வைக்கப்படும் போது அவ வந்து சிவாஜிக்கு உதவி செய்யறா. சிவாஜி அதை மறுக்கிறாரு. அவரோட கான்செப்டே என்னன்னா, உலக அழகியே வந்து அம்மா தான் அப்படிங்கிறத அவரோட கான்செப்ட். மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஒரு கொள்கைகள், அதே மாதிரியான ஒரு பெரிய சம்பிரதாய நெறிகள், அது அவங்க அம்மா பேர்ல அவர் காட்டின பக்தி. நீங்க சிவ ஜெயந்தி அன்னைக்கு போனீங்கன்னா அந்த மேல மகாபலீஸ்வரர் இதுல எல்லாம் கோலாகலமா விழா கொண்டாடுவாங்க. குட்டி குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சிவாஜியாகவோ ஜீஜாபாயாகவோ வேடம் தரித்து வீதிகள்ல எல்லாம் உலா வருவாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்குங்க. அதை வந்து தேர்தல் அரசியலுக்கு பயன்படுத்துறாரு பிரதமர். சிவாஜியை வந்து மகாராஜ் சிவாஜியை congress அவமதிக்கிறதுன்னு எதை வச்சு அவர் சொல்றாருன்னா, rahul gandhi என்ன சொல்றாரு, நாங்க கான்ஸ்டியூஷன் படி தாங்க எல்லாம் நடக்கணும், இந்திய அரசியலமைப்பு நம்ம அமலுக்கு கொண்டு வந்துட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து, இனிமேல் நமக்கு கான்ஸ்டியூஷன் தான் எல்லாம். இதுக்கு முன்னாடி வந்து ராஜாக்கள் ஜமீன்தார்கள்லாம் வந்து நாட்டோட செல்வத்தை கொள்ளையடிச்சாங்க, மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யல. ஆனா வந்து கான்ஸ்டியூஷன் வந்த பிறகு நம்ம இந்தியா வந்து இப்படி எல்லாம் ஆயிருக்குன்னு அவரு ஒரு தேர்தலில் பேசுறார், தேர்தல் பிரச்சார கூட்டத்துல. அதை வந்து இவர் திருச்சி பேசுறாரு. எப்படின்னா, அவரு சிவாஜி மகாராஜே அவமதிக்கிறாரு. ஏன்னா மராட்டிய மாநிலத்துல சிவாஜிங்கிறது ஒரு பெரிய பக்தி வழிபாடுங்க, சிவாஜி வழிபாடு ஆக்சுவலா. அதை வந்து இப்படி திருச்சி, அதாவது திருப்பிவாதம் வந்து பெரிய அளவுக்கு modi கை கொள்றாரு. ஆனா அது எக்ஸ்போஸ் ஆகுது. காரணம் என்னன்னா, உடனடியாகவே வந்து இந்தி யூடியூப் சேனல்களை எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு பதில் அவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ஓகே.
சில யூடியூப் சேனல் ஹிட்டு ஒரு கோடிங்க. அப்ப அந்த அளவுக்கு பெரிய வெறுப்பு இருக்குல்ல ஆகுதே.
ம்.
நீங்க யூடியூப் சேனல் ரன் பண்றோம் நம்ம, அப்போ இயல்பாக வந்து நமக்கு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ஆமா.
அந்த ஆடியன்ஸுக்கு நம்ம வந்து அதுக்கு நியூஸ் பண்ணுவோம், அந்த ஆடியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி. ஆனா அப்படியான ஆடியன்ஸ் தானே இந்தி யூடியூப் சேனல்களையும் இருக்க முடியும். துருவ் ராட்டி எல்லாமே சராசரியா ஒரு கோடி ஐம்பது லட்சம்லாம் வியூ வரும்.
ஆமா. துருவ்
ஹிந்தி பெரிய லாங்குவேஜுங்க, அவ்வளவு பெரிய வியூ வரத்தான் செய்யும். பிளஸ் வந்து பல மாநிலங்கள்ல அது வந்து பேசும் மொழியாக இருக்கு. நம்மனா தமிழ் வந்து ஒரே ஒரு மாநிலம் தான். அப்போ அவ்வளவும் அப்ப ஆன்டி bjp யா தானே கிரவுண்ட் இருக்கு. இல்லாம வந்து அந்த அளவுக்கான வியூஸ் வர்றதுக்கு வழி இல்லைல்ல, கமெண்ட் வர்றதுக்கு வழி இல்லைல்ல.
ஓகே.
அப்போ அந்த ஃபீட்பேக் வந்து modi க்கு கிடைச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், ஒன்னாவது கட்ட தேர்தலில், ரெண்டாவது கட்ட தேர்தலில். அதனாலதான் அந்த ஓல்டு ஃபார்மேட்டுக்கு போறாரு. அது இன்னைக்கு கூட ஒரு துருவ் ராட்டி வீடியோ பார்த்தாங்க. எப்பெல்லாம் வந்து ஆளுங்கட்சி பலவீனமா இருக்கோ எல்லாம் அவர் நாடுகளையெல்லாம் கம்பேர் பண்றாரு.
ம்.
ஜெர்மனி பல நாடுகளை கம்பேர் பண்றாரு, பாகிஸ்தான் இதெல்லாம்.
ம்.
அப்போ பாகிஸ்தான்ல வந்து பலவீனமாகும் போது அவங்க அங்க இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டியை வந்து தூண்டி விடுறாங்க. அதே மாதிரி ஹிட்லர் பலவீனமானப்ப மெஜாரிட்டி கம்யூனிட்டியை தூண்டி விட்டாரு. அதனால அந்த நாடுகளுக்கு என்ன கிடைச்சது? அழிவு தான் கிடைச்சது. அவரு modi பெயர் குறிப்பிட்டு சொல்றாரு. இங்கேயும் வந்து modi வந்து அப்படித்தான் செய்யறாரு. மெஜாரிட்டி கம்யூனிட்டியும் மைனாரிட்டிகளும் வந்து அமைதியா வாழ்ற ஒரு நாட்டுல மெஜாரிட்டி உணர்வுகளை தூண்டி விடுறது மூலமா தேர்தல் அனுகூலம் அடையணும்னு நினைச்சா இந்த நாடு அழிவுக்கு தான் போகும். அப்போ இதுதான் நம்ம சென்டிமெண்ட்டும் இதுதான். இது வேற ஒன்றும் புதுசா வந்து அவர் கண்டுபிடிச்சு சொல்லல. நம்ம சென்டிமெண்ட் இதுதான், ஆந்திரா சென்டிமெண்ட் இதுதான், கேரளா சென்டிமெண்ட் இதுதான். லோக்கல் பாலிடிக்ஸ் தாங்க வேறுபடும், கட்சிகள் வேறுபடும்.
ஓகே.
ஆனா சென்டிமெண்ட் அதானே, பப்ளிக் சென்டிமெண்ட் அதானே. அமைதியா வாழ்ற ஒரு நாட்டுல ஏன் நீங்க பிரிவினைவாதத்தை வெறும் தேர்தல் வெற்றிக்காக கொண்டு வர்றீங்க? பத்து வருஷம் ஆட்சியில இருந்தீங்கல்ல, அப்ப என்ன சாதிச்சு கிழிச்சீங்க? பத்து வருஷம் நீங்க இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே. பத்து வருஷமா பொருளாதாரம் முன்னேறலன்னா நீங்க பழைய கதைக்கு தானே போறீங்க, அந்த காலத்துல வந்து எதுவுமே செய்யலைன்னு. இப்ப இந்த பேட்டியில ஒரு அந்த சொத்து வரியை பத்தி எல்லாம் பேசுறாரு.
சொத்து வரிங்கிறதுங்க எங்க காலத்துல இருந்த விஷயம். அது பரம்பரை வரின்னு சொல்லுவாங்க, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் எப்படி வரும்னா, நம்ம உயில் எழுதும் போதோ இல்லைன்னா உயில் எழுதிட்டு இந்த சொத்து நமக்கு பரிவர்த்தனை ஆகும் போதோ, வாரிசுதாரர்களுக்கு பரிவர்த்தனை ஆகும் போதோ, இல்ல வந்து தானபத்திரம் எழுதி பரிவர்த்தனை ஆகும் போதோ ஒரு வரி வரும், எஸ்டேட் டியூட்டி. இது யாருக்கு வரும்னா மிகப்பெரிய அளவுக்கு சொத்து இருக்கிறவங்களுக்கு வரும். அந்த காலத்துல ஆயிரம் வேலி நிலம்லாம் வச்சிருப்பாங்க தஞ்சாவூர்ல, ஐநூறு வேலி முந்நூறு வேலின்னு. அப்போ இந்த வரிக்கு பயந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளைக்காரங்காலத்திலயும் சரி அதுக்கு பின்னாடி இருந்த சுதந்திர இந்தியாலையும் அவங்க நிலங்களை எல்லாம் பல பிரிவுகளாக பிரிச்சு எழுத ஆரம்பிச்சாங்க. லேண்ட் ஹோல்டிங் சுருங்குச்சு. அதுல எண்பத்தஞ்சுல ராஜீவ்காந்தி வந்த உடனே அந்த சொத்து வரி சிஸ்டத்தை நீக்கிட்டாரு. அப்போ modi என்ன இப்போ சொன்னாருன்னா, அது இந்திரா காந்தி அம்மாவோட சொத்தெல்லாம் கைப்பற்றுறதுக்கு, அதாவது இந்திரா காந்தி அப்ப ஜவஹர்லால் நேரு, அவரோட தந்தை மோதிலால் நேரு, அவங்களோட பாட்டனார் காலத்துல இருந்து அவங்க மிகப்பெரிய பரம்பரை பணக்காரங்க. அந்த சொத்தெல்லாம் வந்து இந்திரா காந்தி அம்மாவோட ஒரு மகன் சஞ்சய் காந்தி இறந்து போயிட்டாரு, ரெண்டாவது மகன் ராஜீவ் காந்திக்கு உயில் எழுதி வச்சிருந்தாங்க. அந்த உயில் படி அந்த சொத்துக்கள் எல்லாம் வரும்போது வரி கட்டணுமேன்னு பயந்து சொத்து வரியை ஒழிச்சாரு ராஜீவ் காந்தின்னு பயங்கரமான ஒரு புருடா விட்டாரு. ஆனா உண்மையில என்னன்னா, எண்பத்தி அஞ்சுல வந்து மே மார்ச் மாதம் சட்டம் வருது. அன்னைய தேதியில இருந்து அதுக்கு பின்னாடி மரணம் அடைஞ்சவங்களுக்கு தான் சொத்து வரி சிஸ்டம் கிடையாது. இந்திரா காந்தி எண்பத்தி நாலுலயே மரணம். அப்போ அதுக்கும் சொத்து வரிக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப என்ன சொல்றாரு, சொத்து வரியை திருப்பி கொண்டு வர்றதுக்கு congress கட்சி முயற்சிக்கிறது. சிதம்பரம் ஒண்ணு சொல்றாரு, அப்படி எங்க இருக்குங்க எங்க தேர்தல் அறிக்கையில? நாங்க என்ன சொல்லியிருக்கோம், வரி சீர்திருத்தம் தான் சொல்லியிருக்கோம். குறிப்பா ஜிஎஸ்டி. சரி, அரிசிக்கு வந்துங்க அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி ரைட்டுங்களா? அரிசிக்கு எப்படின்னா இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ கா நீங்க இருபத்தஞ்சு கிலோ தானங்க வாங்குவீங்க உங்க வீட்டுல. இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே அரிசி வாங்க முடியும். ஒரு ஒரு மூடன்னு வாங்கினா கூட பத்து கிலோ அஞ்சு கிலோ மூடை தாங்க வாங்குவாங்க. இருபத்தஞ்சு கிலோ பேக்கிங், அதுக்கும் கீழே அஞ்சு பர்சன்ட். ஸோ நேற்று அரிசி வணிகர்கள் ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் போட்டு இருபத்தஞ்சு கிலோ பேக்கிங் அவாய்ட் பண்ண நாங்க இருபத்தாறு கிலோ பேக்கிங் கொடுக்க வேண்டியது இருக்குங்க, அதுல ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா போகுது. அப்ப அரிசிக்கு வந்து நீங்க ஜிஎஸ்டி போடுறது என்ன நியாயம்? இப்படி பல துறைகள்ல, நான் ஒரே ஒரு உதாரணம் தாங்க சொல்றேன், பல துறைகள்ல வந்து ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வேணுங்கிற குரல் இருக்கு. அதைத்தான் congress கட்சி தேர்தல் அறிக்கையில ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ புதிய வரி சீர் சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றத modi வந்து திருச்சி சொல்றாரு. அவர் பேட்டியிலையும், இன்றைய பேட்டி அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில விரிவா வெளிவந்திருக்கு, ரெண்டு பக்க பேட்டி. அப்புறம் வந்து அதை டிவிகளும் எடுத்து அதை மறு அதை காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்போ modi யை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே திருச்சி பேசுறதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. கோர் ஓட் பேங்கை இந்துத்துவ ஓட் பேங்கு, அந்த இந்துத்துவ ஓட் பேங்கை இந்து மத உணர்வுகளை தூண்டி விடுவது மூலமாக நம்ம வெற்றி பெறணும். ஏன்னா முதல் ரெண்டு கட்ட தேர்தலில் பயன் இல்லாம போயிடுச்சு, மூணாம் கட்ட தேர்தலையும் ஒன்றும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ மூணு கட்ட தேர்தலில் நமக்கு இரநூறு தொகுதி வரணும், ஆனா வரப்போறதுங்கிறது எழுபத்தஞ்சு நூறு தொகுதி தான்.
அப்போ அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துல ஈடுகட்டணும், அதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி ஒரு திட்டம் மாதிரி தான் நான் இதை ஃபீல் பண்றேன்.
ரைட் சார், நீங்க குறிப்பிட்டது போல devegowda அவருடைய பேரன் Revanna அவர்களுடைய செக்ஸ் ஸ்கேண்டல் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இன்றைக்கு காலையில பார்த்தீங்கன்னா devegowda அவருடைய மகன் மீதுமே வந்து அந்த மாதிரியான குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. அடுத்த congress வந்து வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி செக்ஸ் ஸ்கேண்டல்ல சிக்கியவருக்கு தான் வந்து பிரதமர் modi அவர்கள் நேரில் வந்து பிரச்சாரம் பண்ணார். இந்த செக்ஸ் ஸ்கேண்டல் விவகாரம் வந்து அடுத்த கட்ட தேர்தலில் எதிரொலிக்க நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க?
karnataka த்தை பொறுத்த வரைக்குங்க, போன தடவை அவங்க வந்து இருபத்தி மூணு இருபத்தஞ்சு தொகுதியை அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க கூட்டணியெல்லாம் சேர்த்து.
ஆமா.
இப்ப இந்த தடவை எவ்வளவு கிடைக்கும் bjp க்கு அப்படின்னா ஒரு ஏழு எட்டு தொகுதி கூட கிடைக்காதுங்கிறதா அங்கிருந்து வர்ற ரிப்போர்ட்ஸ்.
ம்.
அப்போ நான் bjp சைட்ல வந்து ஏராளமான தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு karnataka, கேரளா, தமிழ்நாடு மூணு மாநிலத்திலும் பிரைட்டா இருக்கு. நமக்கு பார்க்கும் போதே வந்து அது தெளிவா தெரியுது. அப்போ modi வந்து karnataka த்துக்கு குறிப்பா அவங்க கூட்டணி கட்சிக்கு எந்த வகையில இடையூறு விளைவிச்சிருக்காருன்னா, அந்த devegowda கட்சியே வந்து அந்த ஓல்டு மைசூர் ஸ்டேட்டு, மாண்டியா எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க இஸ்லாமிய ஓட்டு வங்கி நம்பி இருக்காங்க. ஆனா இவர் ஏற்கனவே மத வெறுப்பு பிரச்சாரத்துல ஈடுபட்டு அந்த ஓட்டு வங்கியை முழுமையா கெடுத்துட்டாரு. இந்த தேர்தல் தோல்வி ஏற்பட்டால் முழு காரணம் modi ங்க, ரெண்டாவது amitsha.
ஓகே.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேரை தவிர வேற யாரும் இல்ல பிரச்சார முகத்துல.
ம்.
அப்ப ரெண்டு பேரோட பேச்சு தான் அவுட் அண்ட் அவுட் வந்து எல்லா விதமான சர்ச்சைகளுக்கும் வித்துடுது. ஆனா நாட்டையும் பிளவுபடுத்துது, ஓட்டு வங்கியையும் பிளவுபடுத்துது, இந்த ஓட்டு வங்கியும் கிடைக்காது. நீங்க கடைசியா வந்து சாமியா சாப்பாடான்னு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து எதுக்குங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க? சாப்பாடுக்கு தானே.
சாப்பாடு தான்.
என்ன வேற என்ன யோசனை இருக்கு இதுல? சரி, மதமா மணியா? மணிதான், வேற பணமே இல்லாம என்ன பண்ண முடியும்? அர்ச்சகர் தட்டுல கூட ரூபா போட முடியாதுங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சகர் தட்டுல ரூபா போடலான்னாலும் உங்களோட பணம் வேணும்ல.
ஆமா.
அப்ப பொருளாதாரத்தை நீ வீழ்ச்சியடைய செஞ்சுட்டீங்க, வரிகள் தாறுமாறா போட்டது மூலமாக ஒரு அரிசிக்கு கூட வரி, நீங்க டீ இட்லி எல்லாம் சேர்த்து பாருங்க, உங்களோட வரி எங்கேயோ போகும். காமன் மேன் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கான். ஜிஎஸ்டியில அதிக வருவாய் கிடைக்குதுன்னு சொல்றாங்க நிர்மலா சீதாராமன். எதுல இருந்து கிடைக்குது? பல பொருட்கள்ல இருந்து. தின்பண்டங்கள், உணவு மட்டும் எடுத்துக்கங்க, எல்லா பொருளோட விலையும் கூடிருச்சுங்க. ஒரு டீ நீங்க போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் குடிச்ச விலைக்கா இப்ப குடிக்கிறீங்க. ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுறீங்க, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் சாப்பிட்டா அதே பில்லா இப்ப வருது உங்களுக்கு. சோ தொகை கூடிருச்சு. தொகை கூடணும்னா வரி பங்கீடு கூடுது. இது எப்படி வளர்ச்சி ஆகும்? அப்ப இந்த அடிப்படையான உண்மை கூட தெரியாம தானே நிதியமைச்சர் நடந்துக்கிறாங்க. நிதியமைச்சரும் பிரதம அமைச்சரோட சேர்ந்து ஆமாஞ்சாமி போடுறாங்க. பிரதமர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல எல்லாமே வந்து அயோத்தி ராமர் பாத்துக்குவாருன்னு சொல்றாரு. அயோத்தி ராமர் கோயில் கட்டினா அப்ப அங்கிருந்து வேலை பார்க்கறதுக்கு இங்க யாரும் வரமாட்டாங்களா? நான் ஒரே ஒரு சஜஷன் தரேங்க. நீங்க வந்து வெங்காயம் ஏற்றுமதிக்கு தடை, கிட்டத்தட்ட அது இப்போ ஒரு ஆறு ஏழு மாசமா இருக்கு. என்ன காரணம்? இங்க லோக்கலா வந்து பிரச்சனை ஏற்படுதுன்னு. இப்ப திடீர்னு மகாராஷ்டிரால தேர்தல், அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் வருது.
டக்குன்னு வெங்காய ஏற்றுமதியை எடுத்தாச்சு, தடையை எடுத்தாச்சு. குஜராத்லயும் அது வந்து மகாராஷ்டிரா குஜராத் ரெண்டும் ஒண்ணுதாங்க. பழைய பாம்பே ஸ்டேட்ல இருந்து பிரிஞ்சதுதான் குஜராத். அப்போ குஜராத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் வெங்காய ஏற்றுமதி தடையை நீங்க ரிமூவ் பண்றது மூலமா தேர்தலில் அதிக ஓட்டு வாங்கலாங்கிறது எண்ணம். அப்ப இதுல எப்ப என்ன பிரச்சனை வருதுன்னா, குஜராத்ல விளையிற வெங்காயத்தோட தன்மை வேற, மகாராஷ்டிரால தன்மை வேற, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி நீங்க ட்ரீட் பண்ணிருக்கீங்க. அப்ப அந்த தடை நீக்கத்தினால பயனே இல்லை, விவசாயிக்கு பயன் இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, இப்படி வந்து தடை விதித்தல். அப்போ நம்ம தமிழ்நாட்டுல எல்லா கட்டுமானத்துக்கும் ஒரு வருஷம் தடைன்னு வச்சுக்கோங்க, கட்டுமானமே இருக்கக்கூடாதுங்க ஒரு வருஷம். ஒரு வருஷம் கட்டுமானம் இல்லாம இருந்தா நம்ம என்ன செத்தா போயிருவோம். ஆனா ஒரு வருஷம் கட்டுமானம் இல்லைன்னா கிடைக்கிற லாபத்தை யோசிச்சு பாருங்க. மணல் எடுக்க மாட்டாங்க. ஆத்துல வந்து எல்லா ஆத்துலயும் வந்து தண்ணி நல்லா நிற்கும், பாயும். அது போக கோடை காலத்துல வந்து எல்லா ஆத்து படுகையிலையும் தண்ணி இருக்கும். ஆனா யாரு பாதிக்கப்படுவான்னு நினைக்கிறீங்க? Real estate D real estate அதிபர்கள் அவங்கள தாண்டி உண்மையிலே பாதிக்கப்பட போறது யாருன்னா பீகார்ல இருந்து வர்ற கட்டுமான தொழிலாளர்கள் தான். அவங்களுக்கு எங்க வேலை இருக்கும்? சரி, அரசாங்கம் சில நேரங்களில் கடினமான முடிவு எடுக்கணுங்க. என்னைய கேட்டா ஒரு வருஷம் நம்ம தடை விதிப்போங்க எல்லா கட்டுமானத்துக்கும், விலையும் குறையும். அப்ப வெங்காயத்துக்கு தடை விதிக்கும் போது நீங்க என்ன பிரின்சிபலை கடைபிடிக்கிறீங்களோ அது எதுக்கும் பொருந்தும்ல. இப்படி ஒவ்வொரு மாநிலமும் அவங்கவுங்க எல்லைக்குள்ள அதிகாரத்துக்குள்ள செயல்பட ஆரம்பிச்சா என்ன கதி? மத்திய அரசாங்கம் எல்லாத்தையும் தலையிடுது. இதே மணல் மேட்டர்ல தான் எல்லா அதிகாரிகளுக்கும் சம்மன் அனுப்பி இடி விசாரிச்சுட்டு இருக்கு. மணல் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்ட்ரலுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஸ்டேட் போட்ட எஃப்ஐஆரை இடி எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு வந்து உள்ள தலையிடுது. இல்ல இல்ல அதெல்லாம் ஊழல் பேர்வழி ஒழிக்க, நீ பேட்டியில சொல்லியிருக்காரு, எல்லாம் ஊழல் பேர் பேர்வழியில ஒழிக்க. நீங்க பாத்தீங்கன்னா மொத்தத்துல ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து பொலிட்டிஷியன்ஸ் வந்து இடி இதுல இருக்காங்க. அது என்ன புள்ளி வரும்னு எனக்கு தெரியல, ஆனா அவர் சொல்றாரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்காங்க, மற்றதெல்லாமே ஊழல் பேர்வழிகளை ஒழிக்கிறது தான்னா. நீங்க பல மாநிலங்கள்ல ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், உயர் அதிகாரிகள் எல்லாருக்கும் சம்மன் அனுப்பி எல்லாரோட வேலையும் கெடுத்துட்டீங்க. பல பேரை கைதும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ இடி கைது பண்ணா ஜாமீன் கிடைக்காது. கைது பண்றதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்ல வேண்டியது இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க, குற்றம் செஞ்சதாக எங்ககிட்ட போதுமான ஆதாரம் இருக்கு, இவ்வளவுதான் சொல்றாங்க. என்ன ஆதாரம்? அதெல்லாம் நாங்க விசாரணை எப்ப தெரிவிப்போம், எப்ப விசாரணை நடக்கும், நாங்க எப்ப சார்ஜ் ஷீட் போடுறோமோ அப்ப நடக்கும். எப்ப சார்ஜ் ஷீட் போடுவீங்க? அது முழுமையா வந்து நாங்க ஆதாரங்களை எல்லாம் சேகரித்த பிறகுதான் சார்ஜ் ஷீட் போடுவோம். இது என்ன மாதிரியான வாதம்? அப்ப நீங்க வந்து முதல்ல கைது பண்ணிடுவீங்க, அப்புறம் ஆதாரம் தேடுவீங்க, அப்புறம் சார்ஜ் ஷீட் போடுவீங்க. அது வரைக்கும் அவங்க சரி, அது எந்த அளவுக்கு அதிகாரிகள் மத்தியில அவநம்பிக்கையை விளைவிக்கும்? அப்ப மாநில அரசுகளை எப்படி பணிபுரிவாங்க? congress அறிக்கையில இதெல்லாம் இருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநிலங்களுக்கான பல்வேறு அவங்களோட அதிகாரத்தை குறைத்த அதிகாரங்களை வந்து மீண்டும் அளித்தல், இப்படியான பல விஷயங்கள் congress தேர்தல் அறிக்கையில இருக்கு.
ஓகே.
அப்ப congress தேர்தல் அறிக்கைக்கு பதில் சொல்றதையே பிரதமர் மறந்துட்டு அவரே வந்து பிக்ஷனலா பேசுறாரு. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு வந்து அதுக்கு இந்த பேட்டிக்கான கமெண்ட்கள் நிறைய வந்திருக்கு. அதாவது இஷ்யூ இல்லை, ஆனா இமேஜினரி இஷ்யூஸை வந்து பிரிய பிரதமர் கிரியேட் பண்றாரு. கற்பனையாக வந்து ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணிட்டு அவரே அதுக்கு பதில் சொல்றாரு. அந்த பதிலை தொடர்ந்து எல்லா கூட்டங்களையும் சொல்றாரு. அப்போ ரெண்டு மீடியா இருக்கு. ஒரு மீடியா கோடி மீடியா, அது முழுக்க முழுக்க மோடிக்கு ஆதரவா உடனே அவர் என்ன பேட்டியோ அதை எடுத்து போட்டு கடுமையான பிரச்சாரங்கள் பண்றாங்க. காரணம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பெரும் பணக்காரங்க, பெரும் பெரும் பணக்காரங்க வந்து bjp ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க. காரணம் அவங்களுக்கு பத்து வருஷம் வந்து அதுல ஓடி இருக்கு, வேற கவர்மெண்ட் வந்துச்சுன்னா பாதிக்கும். அப்ப எப்படியாவது bjp கவர்மெண்ட் தான் திருப்பி வரணும். இதுதான் வந்து பெரும் அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரோட செயல் திட்டம். நல்லா தெரியுது அவங்க அரசியல்ல இல்லை, ஆனா அவங்க தான் பின்னாடி இருந்து அதை ஆட்டு வைக்கிறாங்க. இந்த நான் குறிப்பிட்ட அந்த துருவ் ரெட்டியோட வீடியோலையும் இதைத்தான் தெளிவா சொல்றாரு அவர், பல்வேறு புள்ளி விவரங்களோடு சொல்றாரு. அப்போ modi என்ன பண்றாருன்னா, மூணு கட்ட தேர்தல் முடிவுல பெரிய அளவுக்கான தோல்வின்னு நிதர்சனமா தெரியுது. அவங்களோட இன்டர்னல் சர்வேல அது பிரதிபலிக்குது. இந்த தோல்வியை அடுத்தடுத்த கட்டத்துல ஈடு கட்டுறதுக்கு அவர் எடுக்கிற ஆயுதங்கிறது மீண்டும் மத அடிப்படை வாதத்துக்கு போறாரு. ஆபத்தான வாதம். என்ன காரணம்னா, பாகிஸ்தான்ல இன்னைக்கு வந்து நாற்பது பர்சன்ட் வறுமை கோட்டில் இருக்காங்க. இதே மத அடிப்படை வாதத்தை எடுத்து வச்சதுனாலதான் முஸ்லிம்களே ஒரு பிரிவுக்கு எதிராக இன்னொரு பிரிவை தூண்டி விட்டு அதை பிரச்சனை பண்ணாங்க. பாகிஸ்தான்ல எந்த வேலை வாய்ப்பும் இல்லை, இன்ஃபிளேஷன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், உலக நாடுகளே கவலை தெரிவிக்குது. அப்ப இந்தியாவும் அதை நோக்கி கொண்டு போறாங்க. அதுக்கு modi என்ன பதில் சொல்றாருன்னா, என்னைய வந்து ஒழிச்சு கட்டுறதுக்காக பல்வேறு நாடுகள் சதி பண்ணுகிறது அப்படின்னு சொல்றாரு. இது இன்னொரு ஒரு அடிப்படை வாதம். இதைத்தான் ஹிட்லர் சொன்னாரு, அதை யூதர்கள்லாம் சதி பண்ணித்தான் ஜெர்மனியர்களை வந்து ஒழிக்கிறாங்க அப்படின்னு. ஆக ஒட்டுமொத்தத்துல மோடிக்கும் ஹிட்லருக்கும் வித்தியாசம் இல்லை.
ரைட் சார், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க ஒருவேளை பாஜக தோல்வியடைந்தால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பிரதமர் modi அவர்களும் உள்துறை அமைச்சர் amitsha அவர்களும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? amitsha அவர்களே தெலுங்கானா பரப்புரையின் போது வெளிப்படையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா இஸ்லாமியர்களோட இடஒதுக்கீடை ரத்து செய்வோம்னு சொன்னார். ஆனால் சமீபத்தில் நானூறு தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெற்றாலுமே வந்து இடஒதுக்கீடு மேலே கை வைக்க மாட்டோம், இடஒதுக்கீடை ரத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களே நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற பேச்சை பின்வாங்கியதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இவங்க எல்லாருமே வந்துங்க பேசுறது வேற, ஆனா செயல் திட்டம் வேறங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சி வெறும் வளர்ச்சிக்கான ஆட்சி தானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்க்ளூசிவ் குரோத், இப்ப நீங்க சொல்ற இந்த விஷயம் எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, இஸ்லாமியர்களையும் உள்ளடக்கி தான். இஸ்லாமியர்கள் இல்லைங்க, மைனாரிட்டிகள்ங்கிறது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், பெரும்பான்மை மதத்தை சேராத எல்லாரும் மைனாரிட்டிகள் தான். மைனாரிட்டிங்கிறது வெறுமனே முஸ்லீம் அப்படின்னு சொல்றதே பெரிய முட்டாள்தனம். அப்படின்னா மற்றவங்க modi என்னங்க சொல்றாரு, அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வோர்ன்றாரு. அது என்னங்க வாதம் அது? எங்க தாத்தா காலத்துல பன்னிரெண்டு பிள்ளைங்க, எங்க அப்பா காலத்துல ஆறு பிள்ளை ஏழு பிள்ளை சர்வசாதாரணங்க. எங்க குடும்பத்துல தான் மூணு குழந்தை. அப்ப மோடியே மோடியே வந்து அவரே அவரோட எத்தனாவது குழந்தை, ஆறாவது குழந்தை அவரு. amitsha எத்தனாவது குழந்தை? சரி, வரி எல்லாத்துக்கும் ஒண்ணு போல இருக்கா? அப்ப amitsha பையன் கிரிக்கெட் வரி, கிரிக்கெட்டுக்கு வரி இருக்குன்னு நான் நினைக்கிறீங்க? ஐபிஎலுக்கெல்லாம் டிக்கெட் விற்கிறாங்கல்ல, ஜிஎஸ்டி இருக்கணும்ல விற்பனைக்கு, அது ப்ரொமோஷன் ஆஃப் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லி அதுக்கு விலக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆயிரம் கோடி ரூபாங்க அதுல போறது. இன்னொரு கவர்மெண்ட் வந்தா இதுக்கெல்லாம் என்ன ஆகும்? இது இது எவ்வளத்தையும் தோண்டி எடுப்பாங்களே. அப்போ இன்னொரு கவர்மெண்ட் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே சிந்தனையில போறாங்க. இது பழைய இந்திரா காந்தி சிந்தனை தாங்க. அதெல்லாம் மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க, விழிப்புணர்வோட இருக்காங்க. பழைய மத அடிப்படைவாதம் எல்லாத்தையும் சாமி பார்த்துக்கிடும் அப்படிங்கிறதெல்லாம் இனி யாரும் நம்ப தயாரா இல்லை. அது அவங்களுக்கே தெரியும். இப்ப அயோத்தி ராமர் கோயில், ராமருக்கு சூரிய திலகம் வச்சதெல்லாம் இப்ப அவர் பேசுறதே இல்லை. பழையபடி தேசத்துக்கு ஆபத்து, என்னைய ஒழிச்சுக்கிட்டுறதுக்கு வெளிநாடுகள் சதி செய்யுது அப்படின்னா இந்து மதத்தை யாருமே காப்பாற்ற முடியாது. இந்து மதத்துக்கு என்ன modi தான் பாதுகாவலரா? எத்தனையோ படையெடுப்புகளை தாண்டி தாங்க இந்து மதம் இன்னைக்கு வந்து சுபிட்சமா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு படையெடுப்புகள், இஸ்லாமிய படையெடுப்பு, பிற மன்னர்கள் மொகல் மொகல் படையெடுப்புகள், அப்புறம் வந்து கிறிஸ்தவர்கள், பிரிட்டிஷ் ஆட்சி காலம், இங்க பாண்டிச்சேரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரெஞ்சு, டச்சு, எத்தனை நாடுகள் இங்க வந்திருக்குங்க. எல்லாரும் அவங்கவுங்க கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது பத்திரமா இங்க விட்டுட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அது இருக்கு, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கு. எங்க வந்து கோயில்களோ இல்லைன்னா வந்து புதிய கோயில்கள் தோன்றவில்லையா? இந்து மதம் வளர்ச்சி அடையவில்லையா? இந்து மதம்லாம் ரொம்ப பழமையான ஒரு நம்பிக்கைங்க, வாழ்க்கை முறை அது. அதெல்லாம் எப்படி அழிக்க முடியும்? சரி, இந்த நாட்டுல எல்லாரும் கலந்து வாழ்றோம். அவங்கவுங்க அவங்கவுங்க நம்பிக்கையை, அவங்கவுங்களோட வழிபாட்டு தலங்கள், அவங்கவுங்களோட வசிப்பிடங்கள், அவங்கவுங்களுக்கான வியாபாரம். இப்ப இஸ்லாமியர்கள் செய்யற சில வியாபாரம் நம்ம செய்ய முடியாது, நம்ம செய்யற சில வியாபாரம் அவங்க செய்ய முடியாது. ஸோ அவங்கவுங்க தொழிலை பார்த்து அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதை பார்த்து எல்லாரும் அவங்கவுங்க லெவல்ல மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்போ நீங்க அதை சீர்குலைச்சிட்டீங்க அப்படின்னா எந்த காலத்துலயும் வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒற்றுமைப்படவே முடியாது. தேர்தல் வரும் போகுங்க, நாடு வந்து ரொம்ப முக்கியம். அப்ப நாட்டை பிளவுபடுத்துகிற மாதிரியான பேச்சுகளை நம்ம அனுமதிக்கவே கூடாது. செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் தூங்கிட்டு இருக்கு.
ரைட் சார், உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி சார்.